சுவையான ஆரோக்கியமான Appam தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? தேங்காய் ஒரு மூடி எடுத்து அதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அரை கப் அளவுக்கு புழுங்கலரிசி, கொஞ்சமாக உளுந்து வெந்தயம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் எந்த பேக்கிங் சோடாவும் சேர்க்கலை. இப்போ ஆப்பச்சட்டியில் ஊற்ற போகிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக பேத்துக்கிட்டு வர்றது பாருங்கள். Appam ஆப்பச்சோடாவே போடாமல் எவ்வளோ அழகாக Appam வருது பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது ஆப்பமும், ஏன்னா ஆவியிலே வேகிறதுனால. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. தேங்காய் பால் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். வெறும் வயிற்றுல தேங்காய் பால் சாப்பிட்றப்ப வயிற்றுல இருக்க புண்ணு ஆறும்னு சொல்லுவாங்க. இல்லை ஏலக்காய் சேர்த்துருக்கோம், ஸோ செரிமானத்தன்மையும் அதிகரிக்கும். ஸோ ஹெல்த்தியான இந்த டிஷ்ஷை மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.